கல்லடி பாலத்தில் யுவதி தற்கொலை முயற்சி காப்பாற்றிய மட்டக்களப்பு இளைஞர்கள் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil TV யினூடாக இன்று பார்ப்போம். மட்டக்களப்பு கல்லடி பாலத்தில் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட யுவதியை மட்டக்களப்பு இளைஞர்கள் காப்பாற்றியது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் 25.02.2019 இன்று மாலை 6 மணியளவில் இந்த சம்பவம் கல்லடி பாலத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. மட்டக்களப்பு கல்லடி இருளில் சாதாரண ஒரு வெளிச்சம் போல ஒரு தற்கொலை யுவதியை காப்பாற்றிய சின்ன ஒரு நிம்மதி மூச்சு பல இளைஞர்களிடம் இருக்கின்றது. ஏனென்றால் மட்டக்களப்பில் கடந்த வருடம் மாத்திரம் 90க்கு மேல் தற்கொலை பதிவாகி இருக்கின்றது. இந்த வருடம் தொடக்கத்திலிருந்து கடந்த வருடத்தை முறியடித்துவிடும் ஆவலுடன் மளமளவென்று தினம் ஒரு இளைஞனோ யுவதியோ கல்லடி பாலம் பாய்தல், வீட்டு கூரை தூக்கு போட்டு சாகுதல் என்று படிப்படியாக அதிகரித்து கொண்டே செல்கின்றது மட்டக்களப்பு மண்ணில் சாவுகளின் அவலம். இதனால் குழந்தை தவழுவது போல புதிதாக உருவாகியது உளவியல் ஆலோசனை மையம். தற்போது கிராமத்தில் தங்களது செயற்பாட்டை தொடங்கிவிட்டார்கள். ஏனென்றால் கல்லடி பாலத்தில் ஒரு தற்கொலை முயற்சி தடுக்கப்பட்டிருக்கின்றது என்று நாங்கள் பார்த்த விடயம். மட்டக்களப்பு கல்லடி பாலத்தில் யுவதி தற்கொலை முயற்சி இளைஞர்களினால் வெற்றிகரமாக காப்பாற்றப்பட்டிருக்கின்றது தொடர்பான தகவல் ஒன்றை என்று JAFFNA Tamil TV யினூடாக பார்த்திருந்தோம். நன்றி.